டிசம்பர் 10ஆம் தேதி அதிமுக பொதுக்குழு செயற்குழு கூட்டம் சென்னை வானகரத்தில் நடக்கும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். நாங்கள் தற்குறி அல்ல, ஆச்சரிய குறி, மாற்றத்திற்கான அறிகுறி என காஞ்சிபுரத்தில் நேற்று நடந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் தவெக தலைவரும் நடிகருமான விஜய் பேசியுள்ளார்.
அது என்னப்பா அது தற்குறியா? நம்ம டிவிகேக்கு சப்போர்ட் பண்ற கோடிக்கண லட்சக்கணக்கான மக்கள், நம்மளுடைய நண்பா நண்பிகள், நம்மளுடைய ஜென்சி கிட்ஸ் எல்லாரையும் தற்குறிகள்னு சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டு ஒண்ணு மட்டும் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. இந்த தற்குறி தற்குறின்னு சொல்றீங்கல்ல, இந்த தற்குறிகள்லாம் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்விக்குறியாக்க போறாங்க.
ஓய்விற்கு பிறகு எந்த பதவியையும் ஏற்கப் போவதில்லை என்பதில் தெளிவாக இருப்பதாக சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி கவாய் தெரிவித்துள்ளார். தாம்பரம் இரும்புலியூரில் 2 வீடுகளில் மட்டும் 510 ஓட்டுகள் இருப்பதாக அதிமுக குற்றம் சாட்டிய நிலையில் ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் நேற்று ஆய்வு நடத்தினர். அங்கு 54 பேர் மட்டுமே உள்ளனர். மற்றவர்களின் ஓட்டுகள் ரத்து செய்யப்படும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். பொறுப்பு டிஜிபி நியமனத்தால் தமிழக சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என்று பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 4 மாதங்களே உள்ள நிலையில் தமிழக பாஜகவினர் முதியோரை வீடு தேடி சென்று அவர்களை மத்திய அரசின் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் சேர்க்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். நாம் யார் என்பதை நாம் எதிர்கொள்ளும் பின்னடைவுகள் முடிவு செய்வதில்லை, அதற்கான நமது எதிர்வினைகளே முடிவு செய்யும் என துபாய் தேஜஸ் விமான விபத்து குறித்து பிரபல தொழிலதிபர் ஆனந்த் மஹிந்திரா கருத்து தெரிவித்துள்ளார். போதைப் பொருள் கடத்தல் கும்பல் மீது முன் எப்போதும் இல்லாத வகையில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி SIR என்பது சதி, அதிகாரத்தில் இருப்பவர்களை பாதுகாக்க ஜனநாயகம் தியாகம் செய்யப்படுகிறது என காங்கிரஸ் MP ராகுல் குற்றம் சாட்டியுள்ளார். ரஷ்யாவுடனான மோதலுக்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மற்றும் முன்னாள் அதிபர் ஜோ பைடன் ஆகியோர் மீது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார்.